ஏ இந்த short term low risk investment பத்தின டாக்குமெண்ட் பாத்தியா? நம்ம கிளைண்ட்டுகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, பார்த்தேன். முக்கியமா ஒரு வருஷத்துல இருந்து நாலு வருஷம் வரைக்கும் பணம் போடுறவங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நல்லா கவர் பண்ணிருக்காங்க.
ஆமா, முக்கியமா கல்யாணம், வீடு வாங்குறதுக்கு down payment இல்லனா வேற ஏதாவது பர்சனல் எக்ஸ்பென்ஸ்க்கு சேமிக்கிறவங்களுக்கு இது செட் ஆகும்.
Stock market, equity mutual fund மாதிரி இல்லாம இதுல ரிஸ்க் ரொம்ப கம்மி. முக்கியமா பேங்க்ல ஐந்து லட்சம் வரைக்கும் டெபாசிட் செஞ்சா பேங்க் திவால் ஆனாலும் ஆர்பிஐ இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அதுதான். ஆனா பத்து லட்சம் டெபாசிட் பண்ணா அதுல ஐந்து லட்சம் மட்டும்தான் இன்சூர் ஆகும். அதனால பெரிய அமௌண்ட்னா பல பேங்க்ல பிரிச்சு போடுறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஒரு பேங்க்ல ஐந்து லட்சத்துக்கு மேல போகாம பாத்துக்கணும்.
Fixed டெபாசிட்க்கு வட்டி விகிதம் பப்ளிக் பிரைவேட் பேங்க்ல நான்கு விழுக்காடுல இருந்து ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு வரைக்கும் இருக்கு. ஆனா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல எட்டு விழுக்காடுக்கு மேல கூட கொடுக்கறாங்க.
அதிக வட்டி கொடுத்தாலும் அங்கேயும் ஐந்து லட்சத்துக்கு மேல போகாம பார்த்துக்க சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அடுத்து தங்கம் வெள்ளி பத்தி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஷார்ட் டேர்ம் கோல்க்கு நல்லதுன்னு. ஒரு வருஷத்துல தங்கத்தோட விலை பதினெட்டு விழுக்காடு ஏறி இருக்குன்னு ஒரு உதாரணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அதுவும் ஒரு வருஷத்துல ஆயிரம் மூவாயிரம் ரூபாய் ஏறினாலும் இறங்குறது நூறு முன்னூறு தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுவும் ஒரு பாசிட்டிவ் விஷயம்.
ஆனா நகை வாங்குறதை விட தங்க பிஸ்கட் காயின் இல்லன்னா கவர்மெண்ட் Bonds எஸ்ஜிபிஎஸ் வாங்குறது பெட்டர்னு சொல்றாங்க. ஏன்னா நகைக்கு value addition, making charge, G S T எல்லாம் அதிகமா இருக்கும்.
கரெக்ட். ஒரு வளையல் உதாரணம் கொடுத்திருக்காங்க பாரு. மூன்று லட்சம் ரூபாய் நகைனா அதுல இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேல்யூ அடிஷன், அப்புறம் ஜிஎஸ்டியும் சேருது. விக்கும்போது வெறும் தங்கத்தோட விலையை மட்டும்தான் கணக்குல எடுப்பாங்க.
எஸ்ஜிபிஎஸ்க்கு கவர்மெண்ட் இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வட்டியும் கொடுக்குது. அதுவும் ஒரு பெரிய பிளஸ். ஐந்து வருஷம் கழிச்சு வித்துக்கலாம். ஆனா டெனூர் எட்டு வருஷம்.
வெள்ளி பத்தியும் சொல்லிருக்காங்க. ஒரு வருஷத்துல முப்பத்தெட்டு விழுக்காடு ரிட்டர்ன் கொடுத்திருக்குன்னு ஒரு உதாரணம் இருக்கு.
அப்புறம் Bonds பத்தி ரொம்ப டீடைலா சொல்லிருக்காங்க. கவர்மெண்ட் Bonds, கார்ப்பரேட் Bonds ரெண்டுமே இருக்கு.
கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னா டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு லோன் குடுக்கற மாதிரி. அது நூறு விழுக்காடு சேஃப் டி பில்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னு இருக்கு. வட்டியும் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடுல இருந்து ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு வரைக்கும் இருக்கு.
ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட் வெப்சைட் மூலமா டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணலாம். கார்ப்பரேட் பாண்ட்ஸ்ல வட்டி அதிகமா இருக்கு, ஒன்பது விழுக்காடுல இருந்து பன்னிரண்டு விழுக்காடு வரைக்கும். ஆனா அங்க ரேட்டிங் செக்யூரிட்டி கவர் பார்த்து எடுக்கணும்.
ட்ரிபிள் ஏ, ஏஏ கூட்டல், ஏஏஏஏ மாதிரி ஹை ரேட்டிங் உள்ளதை எடுக்க சொல்றாங்க. செக்யூரிட்டி கவர் ஒன்று எக்ஸ் இருக்கணும்னு சொல்லிருக்காங்க. விண்ட் வெல்த் மாதிரி ஆப்ஸ் மூலமாவும் வாங்கலாம்.
ஆமா, விண்ட் வெல்த்ல பன்னிரண்டு விழுக்காடு வட்டி வரைக்கும் கொடுக்கறாங்க. மத்தூட் கேபிட்டல்ல பதினொன்று புள்ளி ஐந்து விழுக்காடு ஏ கூட்டல் ரேட்டிங்கோட இருக்கு.
இதுல ஆயிரம் ரூபாயில இருந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஒரு விஷயம், high interest rate savings accounts பத்தியும் சொல்லிருக்காங்க. ஐடிஎஃப்சி மாதிரி பேங்க்ல ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல பேலன்ஸ் வச்சா ஏழு விழுக்காடு வட்டி கொடுக்கறாங்க.
அதுவும் நல்ல ஆப்ஷன் தானானா ஐந்து லட்சத்துக்கு கம்மினா மூன்று விழுக்காடு தான். லிக்விடிட்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரி.
டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தியும் இருக்கு. இது ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் மாதிரி ரிஸ்க் இல்ல. Bonds, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல போடுவாங்க. இதுல ஆறு விழுக்காடுல இருந்து எட்டு விழுக்காடு வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
ஆனா டைரக்டா கார்ப்பரேட் Bonds ல இன்வெஸ்ட் பண்ணா இன்னும் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க. முக்கியமா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏழு முதல் பத்து வரை வருஷம் மாதிரி லாங் டேர்ம் கோல்க்கு தான் நல்லது.
மொத்தத்துல இந்த டாக்குமெண்ட்ல ஷார்ட் டேர்ம் கோல்க்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கு. F D, government bonds, safe, small finance bank F D, corporate bonds அதிக ரிட்டர்ன் கொடுக்கும். தங்கம் வெள்ளி எப்போவும்.